அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை மனிதன் இல்லாத போது, அந்த பணம் நம்மிடம் இல்லாத போது அவனுடைய முகமே குறாவி போயிடும். பணம் என்று சொல்லி ஒன்று இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, அவன் வந்து என்ன சொன்னான்னா, ஏதோ ஒன்று அவனிடம் ஒரு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து என்ன சொல்லலாம்னா நூறு வயசு வரைக்கும் இருக்கிற மாதிரி ஒரு சிந்தனையோடு இருப்பான். அதனால் வந்து வள்ளுவர் சொன்ன மானு பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை அப்படின்ன மாதிரி நாம் இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வழியை வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் வைத்து தான் இருக்கணும். அப்போ இந்த வழிபாட்டு முறையை வந்து நம்ம வைக்காமல் இருந்து எங்கெங்கேயோ போய் வந்து என்ன சொன்னால் தேடி அலைகிறோம், போகிறோம், வர்றோம். எல்லாமே வந்து மனிதனுடைய ஒரு ஆவல். அங்கே போனால் தீர்ந்துருமா, இங்கே போனால் தீர்ந்துருமா, எல்லாமே எல்லா மனிதனுமே நினைக்கக்கூடியதான். அங்கே போனால் தீர்ந்துருமா, இங்கே போனால் தீர்ந்துருமா, அதில் போனால் தீர்ந்துருமா, அந்த கோயிலில் போய் தீர்ந்துருமா, அந்த சித்தரை போய் பிடிச்சிருந்தோமா, இந்த சித்தரை பிடிச்சிருந்தோமா அப்படிங்கிறதெல்லாம் எல்லா மனிதனுடைய ஆர்வமும் கண்டிப்பாக உண்மைதான். அப்போ இலகுவான வழி நான் சொல்கிறேன். அதில் ஏதாவது வந்து ரெண்டு நடைமுறையை வந்து நீங்கள் நித்தமும் கடைப்பிடிச்சிங்கன்னா பணம் உங்களுடைய தேவைக்கு வந்து கண்டிப்பாக வரும். அப்போ என்ன சொன்னான்னா, ரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய தனிப்பட்ட நிதி, தனிப்பட்ட நிதி, தன குடும்பம். அஞ்சாம் இடம் என்பது அஞ்சாம் இடத்தால் வரக்கூடிய ஒரு நிதி வந்து என்ன சொன்னால் படைப்பாற்றல், நம்மளுடைய திறமை படைப்பாற்றலால் வரக்கூடிய ஒரு நிதி வந்து என்ன சொன்னால் அஞ்சாம் இடம். வேலை மூலமாக வரக்கூடிய நிதி ஆறாம் இடம். நம்முடைய வேலை பார்த்து நமக்கு வரக்கூடிய பணம் வந்து என்ன சொன்னான்னா ஆறாம் இடம். பரம்பரை நிதி என்பது எட்டாம் இடம். எல்லோரும் பரம்பரை நிதி நீங்கள் எட்டாம் இடத்தை வந்து என்ன சொன்னோன்னா வந்து மைனஸாகவே சிந்திச்சு பண்ணி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எட்டாம் இடம் என்பது என்ன சொல்லலான்னா வந்து உங்களுக்கு எட்டாம் இடம் என்பது உங்கள் தாத்தாவுடைய வந்து என்ன சொன்னா நாலாம் இடம். உங்களுக்கு எட்டாம் இடம் என்பது உங்களுடைய தாத்தாவுடைய நாலாம் இடம். அப்போ தாத்தாவுடைய நாலாம் இடம் வந்து நமக்கு எட்டாம் இடமாக வருது. அப்பங்கும்போது அதனால தான் என்ன சொல்லலான்னா அதை பரைம்ப பரம்பரை நிதி எட்டாம் இடம் அப்படின்னா. அப்போ உயர்கல்வி மூலமாகவும் வெளிநாட்டு பயணத்தின் மூலமாகவும் பயணத்தின் மூலமாகவும் வரக்கூடிய நிதி வந்து ஒன்பதாம் இடம்.
அதற்கடுத்து தொழிலில் தொழிலில் ஏற்பட்ட வெற்றி மூலம் வரக்கூடிய ஒரு நிதி வந்து என்ன சொன்னோன்னா பத்தாம் இடம். சமூக தொடர்புகள், சமூக தொடர்புகளால் ஏற்படக்கூடிய சமூக தொடர்புகளின் மூலமாக வரக்கூடிய ஒரு நிதி வந்து பதினோராம் இடம். அப்போ பணத்திற்கு வந்து என்ன சொன்னா ஒரு இடம் மட்டும் இல்லை, ஜாதக கட்டத்தில் இருக்கிற பனிரெண்டு கட்டத்தில் ஏழு கட்டம் வந்து பணத்திற்கு சம்பந்தப்படுகிறது. அப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த ஏழு இடத்துல எந்தெந்த இடத்துல கிரகம் இருக்குன்னு பாரு. ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்குமா? ஓகே. ஆறாம் இடத்துல கிரகம் இருக்கா? ஓகே. இந்தந்த இடத்தில் எல்லாம் கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். அப்போ கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை பிடித்து கொள்ளுங்கள். அந்த கிரகம் காரத்துவம் சார்ந்த உறவுகள் அல்லது தொழில்கள், அது சார்ந்த தொழில்களில் நீங்கள் இறங்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். இப்போ ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக அது சார்ந்த தொழிலில் இறங்குங்க. ஏன்னா ஏழு இடத்துலேயே வந்து என்ன சொன்ன கிரகங்கள் இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ இந்த இப்போ இப்போ எனக்கே வந்து என்ன சொல்கிறான்னா, ஏழு இடம் சொல்லியிருக்கு, ஏழு இடத்துல மூணு இடத்துல தான் கிரகம் இருக்குது. ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்குது, அஞ்சாம் இடத்துல கிரகம் இருக்குது, எட்டாம் இடத்துல கிரகம் இருக்குது, ஒன்பதாம் இடத்துல, நாலு இடத்துல கிரகம் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா ஏழு இடத்திற்கு வந்து நாலு இடத்துல தான் கிரகம் இருக்குது. அப்போ இந்த நாலு இடத்துல இருக்கிற கிரகத்தை வைத்துத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து அந்த வருமானத்தை வந்து உருட்டி பெற முடியும். அப்போ அந்த நாலு கிரகம் எது, அந்த அந்த நாலு இடத்துல கிரகம் என்ன கிரகம் என்பதை பார்த்து அது சார்ந்த விஷயத்தில் நம்ம வந்து காயை நகர்த்தினால் அதில் வலிமையான சக்தி உடையது. அதில் வலிமையான சக்தி உடையதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ ரெண்டாம் இடத்துல கிரகம் இருக்குது, அதில் அதிக பாகை போயிருக்கிற கிரகம். ஆறாம் இடத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குது, அதில் அதிக பாகை போயிருக்கிறது. அப்போ இந்த ஏழு இடத்தில் உங்களுக்கு கிரகம் இருந்தால் ஏழு இடத்துல இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஆனால் நாலு இடத்துலையோ மூணு இடத்துலையோ அஞ்சு இடத்துலையோ இருந்தால் அந்த இடத்திலும் வந்து யார் அதிக பாகை வாங்கியிருக்கிறாங்க, அதிக தூரம் வந்து பயணித்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய கிரகம்தான் நம்மளை வெற்றி பெற வைக்கும், நம்மளை வெற்றி பெற வைக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது என்னுடைய ரெண்டாம் இடத்துல செவ்வாய் அதிக பாகை கடைசி பாதத்தில் உட்காந்துருக்கிறதுனால பேச்சால் சம்பாத்தியம். மற்ற கிரகங்கள் எல்லாம் நாலு இடத்துல இருந்தாலுமே இந்த செவ்வாய்க்கு வந்து என்ன சொன்னால் பின் பின்னாடி தான் நிற்காங்களே தவிர செவ்வாய்க்கு முன்னாடி வர முடியல. அப்போ இது வந்து என்ன சொன்னான்னா அந்த விருச்சிகத்தின் கடைசி பாதமாகிய கேட்டை நாலாம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால ஆத்மகாரகனே இவராக வந்துடுறதுனால நம்ம வந்து பேச்சால் சம்பாத்தியத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இன்றைக்கி பேசுனா பணம் வரும், இன்றைக்கி பேசுனதுக்கு நாளைக்கு பணம் வந்துடும். எப்படியோ பணம் வந்துகிட்டே இருக்கும், பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த பணம் வருவதை வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து மொத்தம் ஏழு இடத்துல இருந்து பணம் வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஏழு இடத்தில் வந்து நமக்கு கிரகம் இருக்குதான்னு பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. அந்த ஏழு இடத்துல எத்தனை இடத்துல கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகம் எவ்வளவு பாகை போயிருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தை இப்போ கையில் வச்சுக்கிட்டோம்னா உறுதியாக உங்களுடைய வாழ்நாளில் வந்து வாழ்நாளில் சாகின்ற வரைக்கும் பணத்தை கொடுக்குற கிரகம் அவர் ஒரு ஆள் தான். இவ்வளோதான். சூத்திரத்தை வந்து தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் பிற சாஸ்திரமெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி லேசாக வந்து வணங்கிட்டு போனாலே போதும். சூத்திரத்தை தெரிஞ்சால் சாத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா கடைப்பிடிக்க வேண்டியதில்லை. உண்மைதான். சூத்திரம் தெரிஞ்சு போச்சு. எத்தனை மணிக்கு வந்து என்ன சொன்னான்னா சூரிய உதயமாகும்னு ஒருத்தன் தெரிஞ்சு தெரிஞ்சிறவனுக்கு கரெக்டாக எந்திரிச்சு அப்படி போய் வந்து சூரிய உதயம் ஆறு அஞ்சு அப்படின்னா இவன் ஆறு நாளை ஆறு மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு நிமிஷம் நான் நான் கையை முகத்த காலை கழுவிட்டு என்ன சொன்னேன்னா ஆறு அஞ்சு உதயமாகும்போது இவன் நின்றுட்டானா ஜெயிச்சான். சூரிய உதயத்தை பற்றியே ஒருத்தன் தெரியாதவன் எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா இவன் வெளியே போய் வருவானா வந்துருச்சா, வெளியே போய் வருவானா உள்ளே போயிட்டு வருவானா வந்துருச்சா அப்படிங்கிற இரட்டிப்பு நிலையில் இருந்தால்தான் பணப்பிரச்சனையில் நீங்கள் தோல்வி அடைவீர்கள். அப்போ உங்கள் ஜாதகத்துக்குள்ளே தான் என்ன சொன்னால் பணப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு லக்ஸுரிஸான அமைப்பு இருக்குது. அந்த லக்ஸுரிஸான அமைப்பை நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா பிடித்து கொண்டீர்கள், தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக. அப்போ இப்போ நம்ம ஒரு பகுதி என்ன சொல்லிட்டோம், ரெண்டாம் இடத்தில் இருக்கிற கிரகம், அஞ்சாம் இடத்தில் இருக்கிற கிரகம், ஆறாம் இடத்தில் இருக்கிற கிரகம், எட்டாம் இடத்தில் இருக்கிற கிரகம், ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற கிரகம், பத்தாம் இடத்தில் இருக்கிற கிரகம், பதினோராம் இடத்தில் இருக்கிற கிரகம், இதில் எதில் கிரகம் இருக்கிறதோ, ஏன்னா கடவுள் வந்து என்ன சொன்னான்னா இந்த ஏழு இடத்துல ரெண்டு இடத்துல கூட கொடுக்காமல இருக்க போகிறாரு, ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல கூட இல்லாமல இருக்கும். அவ்வளோ அபாக்கியசாலியாக இந்த உலகத்தில் யாரும் பிற பிறக்க போகிறதெல்லாம் கிடையாது, பிறந்திருக்க போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் இதில் எதில் அதிக பாகை போயிருக்கிறதோ அந்த கிரக அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை பிடிச்சிருக்கும். பிடிச்சிட்டிங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. சக்ஸஸ் உறுதியாக பணம் தனம் தினம் நம் கையில் கண்டிப்பாக வரும். சரி, இது ஒரு பகுதி. அப்போ பத்து விதமான வழிபாடுகள் வந்து என்ன சொன்னோன்னா பணத்தை கொண்டு வருவதற்குண்டான தாந்திரீக முறைகள், ஒரிஜினலான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அப்போ பத்து விதமான முறைகள், ஒம்பது விதமான முறைகள் இருக்கிறது பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி. அதில் என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே வீட்டில் ஒரு செப்பு பாத்திரம் ஒன்று கடையில் வாங்கி வைங்க. இந்த செப்பு பாத்திரம் வாங்கி வைத்து காலையில் என்ன சொல்கிறேன்னா அஞ்சரை மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா அஞ்சரை மணிக்கு மேலே எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு சூரிய உதயம் வரும்போது சூரிய உதயம் வரும்போது மாடிக்கு வந்து இந்த செப்பு பாத்திரத்தில் ஊற்றி வை, செப்பு பாத்திரத்தை கொண்டு போங்க. செப்பு பாத்திரத்தோட ஒரு செம்பில் தண்ணி கொண்டு போங்க. மாடியில் போய் வச்சு என்ன சொன்னான்னா அந்த மாடியில் எப்படி கைப்பிடிச்ச ஒரு தின் இருக்கும் இல்லையா, அதில் அந்த செப்பு பாத்திரத்தை வைத்து அந்த செம்பு தண்ணீரை அந்த செப்பு பாத்திரத்தில் வைங்க. வச்சுட்டு அப்படியே சூரிய நமஸ்காரம், அப்படியே அற்புதமாக சூரிய நமஸ்காரம். எந்த ஒரு மனிதன் காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு காலை கடன்களை முடித்து குளித்து முடிச்சுட்டு நேராக வந்து என்ன சொன்னால் ஒரு செப்பு பாத்திரமும் ஒரு செம்பு தண்ணியும் கொண்டு போய் மாடிக்கு போய் வச்சு மாடியில் அந்த செ கைப்பிடிச்சவர் மேலே வச்சு சூரிய உதயத்தை பார்த்து அந்த தண்ணீரை செப்பு பாத்திரத்தில் ஊற்றி சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குறைந்தது பன்னிரெண்டு நிமிடம் ஒரு மனிதன் சூரியனை பார்த்து அவருடைய காயத்ரி மந்திரமாகிய ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி சாமி கும்பிட்டுட்டு அந்த செப்பு பாத்திரத்தில் ஊற்றப்பட்ட தண்ணீரை ஒரு செடிக்கு ஊற்றிட்டு வீட்டுக்குள்ளே போங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து எல்லோரும் கொஞ்சம் வந்து தப்பாக எல்லோரும் நினச்சிடாதீங்க. வலது கை சுண்டு விரல், வலது கை சுண்டு விரலில் ஆண்கள் வெள்ளி மோதிரம் போடணும். வலது கை சுண்டு விரலில் வலது கை சுண்டு விரலில் வலது கை சுண்டு விரலில் ஆண்கள் வெள்ளி மோதிரம் தயவு செய்து போடுங்கள். பணம் சுண்டு விரலில் மோதிரம் போட்டால் பணம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எல்லா மனிதனுக்குமே உண்டு, எல்லா மனிதனுக்குமே உண்டு. ஆனால் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கையோடு இதை செய்யுங்கள். அப்போ ஆண்கள் என்ன செய்யணும்? வலது கை சுண்டு விரலில் வெள்ளி மோதிரம் போடணும். பெண்கள் இடது கை சுண்டு விரலில் மோதிரம் போடணும். இதை யார் ஒருவர் நீங்கள் செய்கிறீர்களோ கண்டிப்பாக பண வரவு செலவுகளில் சுணக்கமில்லாத ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து மனிதன் ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது உணவு தானம் பண்ண, உணவு தானம் பண்ணு, தாராளமாக பண்ணுங்க. அப்போ உணவு தானம் வந்து நம்மால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உணவு தானம் வந்து வாரம் ஃபுல்லாக பண்ண முடியலன்னாலும் திங்கக்கிழமை பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள். மற்ற நாள் நீங்கள் உங்களுடைய தகுதி என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ உணவு தானம் பண்ணணும்.
எப்பயுமே வீட்டை வந்து ரொம்ப நீட்டாக சுத்தமாக கண்ட கண்ட பொருள்லாம் அங்கே ரெண்டு குப்பையில் கிடக்கா துணி, பெட்டில் ஒரு துணி, கொடியில் வந்து துணியை போட்டு வந்து என்ன சொன்னேன்னா சப்பு சவரெல்லாம் இருக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மனிதன் வந்தால் அங்கே பார்த்த உடனே வீடு சுத்தமாக இருக்குது அப்படின்னு. சோபாலாம் சில நேரங்கள் என்ன சொல்கிறேன்னா அந்த மே மேலே சோபாவுடைய இதில் வந்து போட்டிருக்கிற கவர் எல்லாம் என்ன சொல்கிறேன்னா ஒரு மாதிரி அலங்கோலமாக இருக்கும். இதிலும் ஒரு ஒழுக்கம் வேண்டும். அந்த வீட்டு சுத்தமாக இருந்தால் நாலாம் பாவம் என்று சொல்லக்கூடிய குடும்ப பாவத்தில் சுத்தம் இருக்கணும். சமையலறையில் தயவு செய்து எச்சி பாத்திரங்களை போட்டுட்டு பெண்கள் நைட்டு என்ன சொன்னாங்கன்னா கழுவாமல் படுத்துடுறாங்க. காரணம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வயதை காரணம் காட்டுகிறார்கள். இல்லைன்னா வேலைக்காரி காலையில் வருவாள், அவ சேர்த்து கழுவட்டும் அப்படிங்கிறாங்க. வேலைக்காரி வருவது வந்து சம்பாத்தியம் பண்ணுவதற்காக. நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்து அவள் சம்பளம் வாங்கிட்டு போகிறான். நீ கழுவாமல் போட்டதுனால என்ன சொல்கிறேன்னா தரத்திரத்தை தான் அனுபவிக்கும். அதனால் வேலைக்காரிக்கு வேலை கொடுக்கணுங்கிறது உண்மைதான். அதே சமயத்தில் இரவில் அடுப்பாங்குடத்தில் வந்து சமையலறையில் எக்காரணத்தை கொண்டும் கழுவாத பாத்திரங்கள் இருக்கக்கூடாது, அடுப்பு துடைக்காமல் இருக்கக்கூடாது. அந்த ஆட ஒரு சின்ன மண் கிளியஞ்சட்டி வந்து என்ன சொல்லலான்னா அங்கே நீங்கள் அடுப்பெல்லாம் தொடச்சி முடித்து ஒரு மண் கிளியஞ்சட்டி வச்சுக்கிடுங்க. அதில் ஒரு சூடத்தை வைங்க. அதில் ஒரு ஏலக்காயும் கிராம்பையும் வச்சு என்ன சொன்னால் அந்த சூடத்தை பொருத்தி விடுங்க. அந்த சூடம் அமருகின்ற வரை கையெடுத்து கும்பிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்படியே கும்பிட்டுட்டே இருக்கணும். சூடம் அமருகிற வரைக்கும் என்ன வேண்டுவீங்களோ தெரியாது, என்ன வேணாலும் வேண்டுங்க நடந்துடும். யாரும் செய்வாங்களா அப்படிங்கிறது செய்வாங்க, வறுமை இருக்கிறவங்க செய்வாங்க. அப்போ இதை நிதமும் ஒரு மனிதன் செய்ய செய்ய அந்த வீட்டில் வந்து என்ன சொன்னேன்னா அந்த கிராம்பு ஏலக்காய் சூடத்தில் வைத்து எரிப்பது மகாலட்சுமி வீட்டுக்குள் வருவதற்குண்டான ஒரு வழியை, அதாவது வந்து சிகப்பு கம்பளம் விரிக்கின்ற ஒரு ஆதிபத்தியம் உடையது. இந்த சிவப்பு கம்பளம் விரிப்பாங்களே அந்த மாதிரி. ஏன்னா இந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்கள் செய்யுங்கள், கண்டிப்பாக உங்கள் வீடு விசேஷமாக. இதற்கு பெண்கள் ஒத்துழைக்கணும். பெண்கள் ஒத்துழைத்து செயல்பட்டார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா குபேர வழிபாடு. இந்த குபேரனுடைய வழிபாடு என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வீட்டில் வழிபாடு பண்ணணும். அப்போ இந்த குபேர வழிபாடு பண்ண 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 குபேர வழிபாடு வருஷத்தில் ஒரு தடவை தான் பண்ண சொல்லியிருக்கு. தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்தத்தன்னைக்கு வந்து என்ன சொன்னால் குபேரனுடைய படத்தை எடுத்து வச்சு வழிபாடு பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு இந்த குபேர பொம்மையை வீட்டில் வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சது குபேர பொம்மை வச்சுருக்கிறவங்க என்ன சொல்கிறேன்னா பெரிய பொருளாதாரத்தில் ஒரு நெருக்கடி இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச சூத்திரம். வச்சுருக்கிறவங்க என்ன என்கிட்ட நேராக ஃபோன் பண்ணி பேச, கமெண்ட்லாம் எதுவும் ஒன்று நீங்கள் சொல்ல வேண்டாம், தாராளமாக ஃபோன் பண்ணலாம். அந்த ஃபோன் வந்து நீங்கள் அடிக்கிற ஒரு மனோநிலையை பொறுத்து கண்டிப்பாக ஃபோனை எடுப்பேன். அதெல்லாம் எடுக்கலாம் மாட்டேன் இல்லை, எடுப்பேன், பேசுவேன். அப்போ குபேர பொம்மை வீட்டில் தயவு செய்து வைப்பது நல்லது அல்ல.
ஏன்னா குபேரனே வந்து என்ன சொன்னா பெரிய போராட்டத்துக்கு போனால் தானே வெற்றி பெற்றார். இன்றைக்கி வரைக்கும் என்ன சொன்னால் திருப்பதி ஏழுமலையான் குபேரத்தின் கடன் வாங்கி வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கார், முதல்ல கட்டலை. அப்படிங்கும்போது நாம் அது மாதிரி தானே நிலைமையில் இருப்போம். ஓகேவா? அது வேண்டாம். கருப்பு நிற நாய்க்கு வந்து என்ன சொன்னால் பிஸ்கட் போடும். சனிக்கிழமை சனிக்கிழமை கற்பூர நாய் கருப்பு நிற நாய்க்கு வந்து பிஸ்கட் போடுவது பொருளாதார வளர்ச்சியை வந்து கண்டிப்பாக கொண்டு வரும். சமையல் அறையில் எப்பயுமே ஒரு பாத்திரத்தில், அந்த காலத்தில் என்ன சொன்னான்னா மண் ம ம மரகை அப்படிமா, மண் மரகை அப்படிமா, மரகை அப்படின்னு சொல்லக்கூடிய மண்ணா அது இதில் சாரி மரத்தால் செய்யப்பட்ட ஒரு அழகான சட்டி கணக்காக இருக்கும். அந்த சட்டியில் உப்பு வச்சுருப்போம். அப்போ மண் மர மரகையில் என்ன செய்யணும்? உப்பு வைத்திருப்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அங்கே கிடைக்கும். அதுக்கடுத்து வீட்டில் பீரோக்குள்ளே பீரோக்குள்ளே பணம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த பீரோக்குள்ளே என்ன சொன்னோன்னா ஒரு சின்ன கண்ணாடி உள்ளே வச்சுருங்க. சின்ன கண்ணாடி பீரோக்குள்ளே உள்ளே வச்சுருங்க. அப்படி வச்சிட்டிங்கன்னா என்ன செய்யும்னா அது பணத்தை ஈர்க்கும். பணத்தை கண்ணாடி ஈர்க்கும். பணத்திற்கு கண்ணீர் விழுகாது. அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா வீட்டில் எப்பயுமே பூஜை ரூமில் வந்து கும்பம் வைக்கணும். அந்த கும்பம் வைப்பதில் என்ன சொல்லலாம்னா குடிமையோடு இருக்கிற தேங்காயில் மூணு கண் இருக்கும். மூணு கண்ணையும் அந்த தேங்காய் மூ குடுமி மூடி இருக்கும். அந்த குடுமி மூடி இருக்கிறதுல ஒரு கண்ணை மட்டும் என்ன சொன்னான்னா அந்த குடுமியை லேசாக வச்சு ஒரு கண் மட்டும் தெரிகிற மாதிரி கும்பம் வைங்க. இது வந்து என்ன சொன்னான்னா வந்து மகாலட்சுமி வசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியாக இருக்கும். இத்தனையும் செஞ்சுக்கிட்டு இதில் எது உங்களுக்கு பிடிக்குதோ செய்யுங்க. எல்லோரும் என்ன சொன்னால் ஆசாரிட்ட ஆர்டர் கொடுத்துரும், சுண்டு விரலுக்கு வெள்ளி மோதிரம் போடுங்க. நீங்கள் ஏன் போடலைன்னு கேட்பீங்க. போடணும் போடணும்னு வந்து ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா மறுநாளே போட்டுடலாம். அதுக்குண்டான தேவைகள் வரல. அதுக்குண்டான தேவைகள் வரும்போது தான் வந்து என்ன சொன்னால் அந்த இதை செய்வோமா அப்படின்னு என்ன இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி ஒரு தேவைகள் வரல. அப்போ மக்கள் நீங்கள் வந்து முதல்ல போடுங்க. போட்டுட்டு வந்து என்ன சொன்னானே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் போடுறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா போட வேண்டிய விதி இருந்தால் கண்டிப்பாக போடலாம். அப்போ பணத்தை ஈர்க்கும் விதி இதுதான். ரெண்டு விதமான விதி. ஒரு விதி என்ன சொல்கிறான்னா கிரகத்தின் மூலமாக ஈர்ப்பது. இன்னொன்று என்ன சொல்கிறான்னா நாம் செய்கின்ற வழிபாடு தாந்திரிக முறைகளால் செய்வது. இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா உண்மையான ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துக்குமே கிடையாது. நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இது நம்மளுடைய உடல் உழைப்பை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு செய்ய வேண்டியது. இரவு படுக்க போகும்போது சோம்பேறித்தனம் இல்லாமல் அடுப்பங்கரையை சுத்தம் பண்ணுவது, அதில் வந்து என்ன சொல்ற, ஒரு மண் கிளீன் சட்டியில் ஒரு சூடம் வச்சு ஏலக்காயும் கிராம்பு வச்சு எரித்து வந்து கேட்பது, இதெல்லாம் தெய்வ தெய்வ சக்தியை வந்து ஈர்க்க, தெய்வ சக்தி. அந்த தெய்வ சக்தி என்ன செய்யும்னா நமக்கு வேண்டுதலை வேண்டுதலை வேண்டும்படி செய்யக்கூடியது இந்த கிராம்பும் ஏலக்காயும். கிராம்பு பெண் சக்தி, ஏலக்காய் வந்து பெண் சக்தி, கிராம்பு ஆண் சக்தி. நல்லா அதை உத்து பார்த்தீங்கன்னா, கிராம்பு உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து என்ன சொன்னோன்னா பாருங்கள், அது வந்து ஒரு பெரிய தப்பான விஷயமெல்லாம் கிடையாது. ஏலக்காய் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பெண்ணின் பெண்ணின் தன்மையை உடையது. கிராம்பு வந்து ஆண் தன்மையுடையது. அப்போ அந்த சிவசக்தி யோகம் வந்து கண்டிப்பாக வரும். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக பணத்தை ஈர்க்கின்ற ஒரு அதிசய கிரக விதிகளும் தாந்திரிக விதிகளும் ஆன்மீகம் சேர்ந்த ஒரு விதி இதில் சேர்ந்திருக்கிறதுனால முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.